பரவாயில்ல விடுண்ணா, இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தா பண்ணுறோம், அதுவாக நடக்குது.
அம்மா இருந்தா இந்த மாதிரி விட்டுருக்க மாட்டாங்கல்ல.
அதுவும் கரெக்டு தான்.
லோனை போட்டு உன் கல்யாணத்தை பண்ணுறம்மா.
என்னது லோனு கல்யாணமா? இது வர இரு. ஏங்க பண்டு போட்டிருந்தல்ல, நகை வந்துச்சு பாக்குறீங்களா?
இதை காட்டு பார்க்கலாம். நீ பரவாயில்ல, பண்டில் நல்லா கொடுத்துக்கிறாங்க, மாடல் நல்லா இருக்குது, கவிக்கு சூப்பராக இருக்கும்ல. இதை பாரும்மா.
ம் நல்லா இருக்குண்ணா.
அம்மா கையை காட்டு.
ம். அண்ணா வேணாண்ணா.
ஏம்மா என்ன இலக்கியா வேணான்னு சொல்லுது? கவிக்காக தானே வாங்கணும்.
ஏன் கவி வேணான்ற? போட்டு பாரு, உனக்காக தானே வாங்கிட்டு வந்தோம்.
போட்டுக்கம்மா, ஏன் வேணான்ற?
இல்லைண்ணா, எனக்கு வேணாண்ணா.
சரி ஏங்க விடுங்க, நைட் டைம் ஆயிடுச்சுல, நாளைக்கு குளிச்சுட்டுலாம் போட்டு பார்க்கட்டும், அதுக்குள்ளே ஏன் கொடுத்துட்டு?
சரி ஓகே, பசியாகுது, சாப்பிட்லாம்.
ம் சரிண்ணா.